இன்றைக்கி நம்மளோட ஸ்ரீ கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோங்குரா சிக்கன் கிரேவி. இது வந்துட்டு நம்ம நார்மலாக செய்கிற சிக்கன் கிரேவியை விட ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு கடாயை எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, நாலு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிலோ சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். இந்த சிக்கன் ரெசிபி வந்துட்டு புளிப்பாக ரொம்ப கார காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட காரம் போட்டு இதை வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரைஸு சப்பாத்தி கூடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பத் புளிச்சக்கீரையை வந்துட்டு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதுதான் வந்து கோங்குரா. இதை வந்துட்டு நம்ம நல்லா வதக்கி வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். நம்ம எவ்வளோ கீரை சேர்த்துருக்கோம் பாருங்கள். இது வந்துட்டு வதங்க வதங்க சுருங்கிடும். மூடி போட்டு நல்லா நம்ம வந்து இதை வதக்கிக்கணும். பாருங்கள் எவ்வளோண்டாயிடுச்சுன்னு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க சிக்கனும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் காரம் வேணுமோ அதுக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போது இது கூட வந்துட்டு கொஞ்சமாக புளி எடுத்து, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து கரைச்சி அந்த தண்ணி புளி கரைச்சலை வந்து இதோட சேர்த்துக்கணும். இது அப்போ தான் வந்துட்டு அந்த ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ புளி கரைச்சல் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி செஞ்சு வதக்கி வச்சுருக்கிற கோங்குராவையும் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். கோங்குராவையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து அந்த கோங்குராவோட டேஸ்ட் எல்லாமே சிக்கனில் இறங்கும். ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு இதை வந்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த சிக்கன் ரெசிபி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட கோங்குரா சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இதை வந்து இறக்கிடலாம். இது சுட சுட சாதம், சப்பாத்தி இதோடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தோசைக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.